உற்சாகமான ஒரு கரவொலி அரங்கு முழுக்க கொடுக்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய அடையாளம்! சாதாரணமான ஒரு உழைப்பாது, ஒரு சாதாரணமான ஒரு நிலையில இருந்த ஒரு மனிதன் இன்றைக்கு தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் இருபத்தி மூன்று கிளைகளை உருவாக்கி இருக்கிறார் என்றால் அவருடைய அளப்பரிய உழைப்பு தான் அதற்கு காரணமாக அமைந்தது. அந்த விதத்துல ஒரு பெரிய ஆற்றலை செலவழித்தது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நுட்பமா உட்கார்ந்து பார்க்கிறது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பழனியப்பன் எவ்வளவு நுட்பமான மனிதர் என்பதற்கு ஒரு திட்டம் ஒன்று வகுத்தால் அந்த திட்டத்தின்படி செயலாற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். மணிவிழா மலர் புத்தகம் வெளியிடணும்னு என்னை கூப்பிட்டு பேசினாலே சில பக்கங்கள் பகுதிகள் எல்லாம் சேர்த்து தொகுத்து கொடுத்து ஒரு அற்புதமான நூலாக கண்டிப்பா இங்க வந்திருக்கவங்க எல்லாம் வாங்கி படிங்க. மிக அழகான நூலாக வெளிவந்திருக்கிறது. அதிலே போற்றுவதற்குரிய ஈப்போவிலே அருணகிரிநாதர் விழா கொண்டாடுகிற தமிழக அரசுடைய கச்சியப்ப சிவாச்சா கச்சியப்பருடைய விருது பெற்றிருக்கிற என்னுடைய அருமைக்குரிய போற்றுவதற்குரிய என்னுடைய வழிகாட்டி மருத்துவர் திரு டாக்டர் ஜெயபாலன் வள்ளியப்பன் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவருடைய வாழ்த்து பாவம் அமைந்திருக்கிறது. ஒரு கரவொலி கொடுத்து அவரை ஈப்போல இருந்து வந்திருக்கிறாங்க. ஒரு அற்புதமான கவிஞர் எழுந்து நின்று அவர் மக்கள்லாம் அவங்க முகத்தை திருமுகத்தை பார்க்கிறாங்க. அதாவது நம்முடைய மணிவிழா நாயகருடைய நெருங்கிய உறவு, அவருடைய பெரியம்மா வீடு இல்லையா, இது உங்களுடைய பெரிய தாயார் வீடு, இது அவருடைய சின்னத்தா மகன். இந்த உறவுகள் சூழ்ந்திருக்கிற இனிய தருணத்தில் நான் இன்றைக்கு அவருடைய அருமையான வாழ்த்துப்பா அந்த புத்தகத்தில் இருக்கிறது. மிக அருமையான அந்த நூலை தொகுக்கிற போது ஒரு விஷயம் சொன்னார். நூறு பக்கங்கள் அந்த புத்தகம் இருக்கலாம் என்று ஒரு கோடிட்டு விட்டு சென்று விட்டார். ஆனால் அந்த பக்க அமைப்பு முறையில ஒரு நாலு பக்கமும் என்னமோ கூடுதலா வந்தது. வந்து உட்கார்ந்தார். அதுல எதெல்லாம் தேவையில்லைன்னு உட்கார்ந்து நேரடியாக கணினி திரை அருகிலேயே அமர்ந்து சில ஏற்ற இறக்கங்களை பார்த்து தேவையில்லாத பக்கங்களை தூக்கி தொண்ணூத்தாறு பக்கமாக அதை மாற்றி இவ்வளவு வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் அந்த புத்தகத்தை செதுக்குகிற ஆற்றல் வாய்ந்த நுட்பமான நுண்மான நுழைவுமிக்க மனிதராக இருப்பதனாலேதான் இந்த உயரத்தை பழனியப்பன் அவர்கள் எட்ட முடிந்திருக்கிறது.
High quality diamonds, unique designer collection, precise craftsmanship.
Meenu Subbaiah Diamonds.
எதையுமே ரொம்ப செய்கிற காரியத்தை செவ்வனே அழகா செய்யணுங்கிற உணர்வு அந்த நினைப்பு. அதனால இந்த அற்புதமான யாத்திரைக்கு பல பேரை அழைத்துக் கொண்டு போன அற்புதமான மனிதர். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பழனியப்பன் அவர்களை எல்லோரும் புகழ்வார்கள். ஆனால் நான் மணிவிழா நாயகரை புகழ்வதை விட ஒரு பங்கு கூடுதலாக நான் புகழ வேண்டிய மனிதர் யார் என்றால், மிகவும் சுறுசுறுப்பும் ஆற்றலும் வாய்ந்த அபாரமான வளர்ச்சியை காண இருக்கிற அவருடைய அன்பு மைந்தன் விஸ்வநாத்தை தான் நான் மிகவும் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நல்லா கரவொலி கொடுக்கலாம் அவருக்கும். நீங்க அவ்வளவு சுறுசுறுப்பு, அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த ஒரு அற்புதமான பிள்ளை. நாம ஜெயபாலன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள், தியாகி ராமன் செட்டியார் அவர்கள் இருக்கிறார்கள், ஐயா திரு அக்ரி எஸ் பி சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் காசியினுடைய மேனாள் தலைவர் இங்கே வீற்றிருக்கின்றார்கள், பெருமக்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். நகரத்தார் திருமகள் நாகராஜன் வள்ளிக்கண்ண ஆட்சி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு சிறப்பு வாய்ந்த பெருமக்கள், அன்பு நண்பர் திரு ஆதர்பன் உள்ளிட்ட பெருமக்கள் இங்கே வீற்றிருக்கிறார்கள். எல்லோரையும் வாழ்த்துகிறது. நோய்வர் நகரத்தார் அருமை நண்பர் திரு சீனிவாசன் வீற்றிருக்கிறார்கள். அருமையான பாடல் கமலா பழனியப்பன் அவர்கள் எங்கள் நிகழ்ச்சிக்கு பிறகுடைய பாட்டு இசை நிகழ்ச்சி இங்கே இருக்கிறது. தேவகோட்டை எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே கேட்டார். இந்த செல்போன்ல ஒரு பாட்டை போட்டு விட்டுருவேன். என்ன பாட்டு தெரியுமா? அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். இந்த பாட்டு யார் பாடின பாட்டு தெரியுமா சார்? என்னைய திருப்பி கேட்டார். நான் சொன்னேன், எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார ஆட்சி பாடின பாட்டுங்க அப்படின்னு. கமலா பழனியப்பன் அவருடைய பாடலை கேட்டுத்தான் இன்றைக்கு உலக தமிழர்கள் முருகை பற்றி அதிகமாக வளர்த்துக் கொண்டிருக்கிற சூழல்களை பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றலாளர்கள் நம் மண்ணில் இருக்காங்கிறது ஒரு கரவொலி கொடுத்து நாம் அவர்களை வாழ்த்துகிறோம். எல்லாரும் இங்க அற்புதமாக சூழ்ந்திருக்கிற இந்த சபையிலே பல்வேறு தலங்களுக்கு நாம் சென்றாலும் முதலில் பார்ப்பது பிள்ளையார் தான். விநாயக வணக்கம் செய்யாம எந்த இடத்துக்கு போறதுன்னா, இன்னைக்கு திருத்தல யாத்திரை என்னுடைய தலைப்பு. எத்தனை தலங்கள் நீங்க போகாத தலங்களுக்கு உங்களை கூட்டு போகிறேன். எல்லாரும் மிதிலப்பட்டியிலே இருக்கிறோம். இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா? செட்டிநாட்டுல ஒரு ஊருக்கு நகரத்தார்கள் வந்து குடியேறினதுக்கு அப்புறம் ஒரு புதிய வீடுகள் கட்டினா ஒரு பேர் வைப்பாங்க. இப்ப சொக்கலிங்கபுரம் ஒரு ஊர் இருக்கு, அதுக்கு பேரு மதகுபட்டின்னு நம்ம சொல்றோமே ஒழிய அதுக்கு பேரு சொக்கலிங்கபுரம்ங்கிறது நகரத்தார்கள் வாழ்கிற ஊருக்கு பேரு சொக்கலிங்கபுரம். அதே போல நெய்க்குணம் என்கிற பகுதியிலிருந்து கட்டிய போது we Lakshmipuram என்று பெயர் வைத்தார்கள், லட்சுமிபுரம் என்று பெயர். அதே போல கடியாபட்டிங்கிற ஊரு, ஆனா அதுக்கு இன்னும் ரெண்டு பேர் இருக்கு, ராமச்சந்திரபுரம் விஸ்வநாதபுரம் ரெண்டு பேர் இருக்கு. அதே போல தானிச்சாபுரணின்னு நகரத்தார் ஊர், அதுக்கு இன்னொரு பேரு சொர்ணநாதபுரம்னு பேரு. ஏன்னா பக்கத்துல உள்ள கண்டதேவி சொர்ணமூர்த்தியோட பேர்ல சொர்ணநாதபுரம் வைத்தார்கள்.
அதே போல தேவகோட்டைன்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா தேவகோட்டைக்குள்ள ஆறு ஏழு புறம் இருக்கு. மீனாட்சிபுரம், சொக்கலிங்கபுரம், தியாகராஜபுரம், லட்சுமிபுரம், ரகுநாதபுரம், இத்தனை புறங்கள் சேர்ந்ததுதான் தேவகோட்டை. அதே மாதிரி காரைக்குடியில நாகநாதபுரம் என்று புறங்கள் பெயர் வைப்பார்கள். அதுபோல இந்த அருமையாக இருக்கிற மிதிலைப்பட்டிக்கு என்ன பேருனா சிவயோகபுரம்னு பேரு. இப்படி ஒரு பேரை நம்ம எங்கேயுமே கேட்க முடியாது. சிவயோகபுரம், சிவயோகத்தை தரக்கூடிய மண். இந்த ஊரை உவேசா சொல்கிறார். எத்தனையோ ஊர்ல தேடி பார்த்து ராமாயண சிலப்பதிகார ஓலைச்சுவடிகள் கிடைக்காத போது மிதிலைப்பட்டி கவிராயர்களுடைய பரணிலேதான் ஊவேசாவிற்கு அந்த ஓலைச்சுவடிகள் கிடைத்ததனால் தமிழ்தாய் உறங்கும் உறைவிடம், தமிழ்தாயின் கோவில் இருக்கும் இடம் இந்த மிதிலைப்பட்டி என்று உவேசா குறிப்பிட்டார். இந்த மிதிலைப்பட்டிக்கு அப்பேற்பட்ட சிறப்பு உண்டு. இந்த மிதிலைப்பட்டியிலே சிவயோகபுரத்தில் இன்றைக்கு இருந்து எல்லாரும் இருக்கிறது சிவயோகபுரம். ஆனா என்னென்ன ஊருக்கு போக போறோம்னு பாருங்க. விநாயகர் பெருமான வணங்காம நம்ம யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் துவங்குறது இல்லை. நகரத்தார்கள்ல ஒன்பது கோயில் இருக்குல்ல இங்கயா, அதுல ஒரு கோயில் பிள்ளையாருக்காகவே ஒரு கோயில். என்ன கோயில்? பிள்ளையார்பட்டி. என்ன பண்ண உடனே சொல்றாரு பிள்ளையார்பட்டி. அதை விட ரொம்ப ஆச்சரியமா நான் பார்க்கறது, அதாவது பின்னால கிடைச்சது நமக்கு, அவங்களுக்கு பேரு திருவேட்புடையார் தான் பேரு பிள்ளையார்பட்டி ஆட்களுக்கு. அதை விட நான் ரொம்ப அதிசயமா இருக்கிறது என்னன்னா, பிள்ளையாருக்காகவே ஒரு வகுப்பு இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரே இனம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இனம் தான். பைரவன் கோயில்ல பிள்ளையார் வகுப்புன்னே ஒரு வகுப்பு இருக்கு. நல்ல கைதட்டலாம்ல, ஏன் யோசிக்கிறீங்க? பிள்ளையார் வகுப்பு தெய்வ நாயகர் வகுப்பா தெய்வ விநாயகர் வகுப்பான்னு ஒரு கேள்வியே உண்டு. அப்ப பிள்ளையாருக்குன்னு ஒரு வகுப்பே இருக்கு. அப்ப என்ன காரணம்? இந்த பிள்ளையாருக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டுல பிள்ளையார் கோயில்கள் அதிகமா கட்டிய இனம் நகரத்தார் இனம். எங்க பார்த்தாலும் பிள்ளையார் கோயில் ஊரணி நகரத்தார் இனம். பிள்ளையாருக்கு எல்லாரும் போய் பார்ப்பீங்க. பிள்ளையார்பட்டி ஸ்தலத்துல முருகப்பெருமானுக்கு தான் ஆறு படை வீடு இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்ல, பிள்ளையாருக்கு ஆறு படை வீடு இருக்கு. என்ன சார் புதுசா சொல்றீங்களே கதைய? இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு முதல் படை வீடு எது தெரியுமா? திருவண்ணாமலை கோபுரத்துக்குள்ள நுழையிறோம்ல, கோபுரத்துக்குள்ளேயே ஒரு பிள்ளையார் இருக்கார். வாய்ப்பு இருந்தா கோபுரத்துக்குள்ள சைடுல போய் போலீஸ் பார்க்காம ஓடிக்கணும்னு நினைக்காதீங்க. அங்க ஒரு போலீஸ் உட்கார்ந்துருக்கார். அந்த பிள்ளையாருக்கு பேரு திருவண்ணாமலை கோபுர விநாயகர்னு பேரு. அந்த பிள்ளையார் மேல ஔவையார் ஒரு பாட்டு எழுதினதா ஒரு வழக்கம் இருக்கு. என்ன பாட்டு தெரியுமா? அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்லமா அருணை கோபுரத்துக்கு இருந்த அருணை கோபுரத்துக்கு இருந்த கணபதியை கைதொழுதற்கால். எல்லாமே போவோம். முதல் படை வீடு விநாயகருக்கு. அது ரெண்டாவது படை வீடு தெரியுமா? அப்படியே திருவண்ணாமலை இருந்து கொஞ்ச தூரம் பக்கத்துல வந்தா விருத்தாச்சலம் ஒரு ஊர், ஒரு திருமுதுகுன்றம் பேரு. திருவண்ணாமலை பார்த்தோமா, இப்ப திருமுதுகுன்றம் வந்தாச்சு.
திருமுதுகுன்றம் பழமலைநாதர்னு பேரு. அங்க ஒரு பிள்ளையார் இருக்காரு, வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு பிள்ளையார் மட்டும்தான். எல்லாரும் பிள்ளையார கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது படியை விட்டு இறங்கி வருவீங்க. ஆனா ஒரு பிள்ளையார கும்பிட்டு வாழ்க்கையில மேல ஏறி வரணும்னா அது விருத்தாச்சலத்துல உள்ள ஆழத்து பிள்ளையார். போகையில இறங்கி போய் பிள்ளையார கும்பிட்டு மேல ஏறி வரக்கூடிய வாய்ப்பை விருத்தாச்சலம் பிள்ளையார் தர்றார். மூணாவது பிள்ளையார் யார் தெரியுமா? திருமுறைகளை தந்த சிற்ப அற்புதமான சிறப்பான ஆலயமாக கொண்டாடப்படுகிற திருநாரையூர், சிதம்பரத்துக்கு பக்கத்துல உள்ள பிள்ளையார் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார்னு பேரு. பொல்லான்னா என்ன? பொல்லான்னா பொல்லாதவரா? இல்ல, அந்த பொல்லாததுக்கு இடைநிலகரம் குண்டுலா போடுறோம். ஆனா அந்த பொல்லா கிடையாது, இது இது பொது நகரம். என்ன வள்ளியப்பனுக்கு வரக்கூடிய இருக்குல்ல, வள்ளிக்கண்ணு, அந்த பொல்லா. பொல்லான்னா செதுக்காத சுயம்பு விநாயகர்னு அர்த்தம். இப்ப என்னாச்சு? திருநாரையூர்ல உள்ள விநாயகர் நம்ம மூன்றாவது படை வீடு பொல்லா வினா பொல்லா பிள்ளையார். நாலாவது படை வீடு தெரியுமா? எல்லாரும் ஐம்பத்தொன்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு மணிக்கு ஒரு கோயில் போறாங்க. என்ன கோயில்? திருக்கடையூர். இந்த திருக்கடையூர் ஸ்தலத்துக்கு வந்தாச்சு. இப்ப காலசம்ஹாரமூர்த்தி அபிராமி அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்பிகை, என்ன அற்புதமான பாலாம்பிகை சமேத காலசம்ஹாரமூர்த்தி, யமபயம் போக்கும் தலம் திருக்கடவூர் அபிராமி, அருமையான தெய்வம். அந்த அந்த ஆலயத்துக்குள்ள போனா முதல்ல அந்த அர்ச்சகர் வந்து இந்த அர்ச்சனை தட்டை வாங்கி முதல்ல எங்க பண்ணுவார்னா, நம்ம கள்ளவாரண பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் இருக்கு. அந்த பிள்ளையாருக்கு முதல்ல அர்ச்சனை செய்துதான் எல்லாமே துவங்கும். அந்த பிள்ளையார் தான் நாம பார்த்து வந்த வரிசையில நாலாவது படை வீடு. அஞ்சாவது படை வீடு எது தெரியுமா விநாயகருக்கு? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடுவுல பெருசா ஒரு பிள்ளையார் இருப்பார். அவருக்கு பேரு முக்குருணி பிள்ளையார்னு பேரு. ஒரு குருணின்னா ஆறு படி, முக்குருணின்னா பதினெட்டு படியில ஒரே குளக்கட்டையை பிரசாதமா விநியோகமா அதை பிரசாதமா நிவேதனமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான பிள்ளையார் தான் அந்த முக்குருணி பிள்ளையார்னு பேரு. அவர் தான் ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு யார் தெரியுமா? வாரணாசியில விஸ்வநாத பெருமானை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நகரத்தாருடைய சம்பவம் போகும்போது இந்த சாம்பிராணி தூபக்கால முன்னால வச்சு முதல்ல அவருக்கு தான் பூஜை போட்டு போவாங்க. அது பேரு தூண்டி விநாயகர்னு பேரு, துண்டிராஜ கணபதினு பேரு. இந்த துண்டிராஜ கணபதி இருக்கிறாரே, அவருக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. விஸ்வநாதரை அவரை பார்க்காம பார்த்தா புண்ணியம் கிடையாது. துண்டிராஜ கணபதி தான் ஆறாவது படை வீடு. எல்லாரும் கேட்குறீங்க, எனக்கு புரியுது, இந்த பிள்ளையார் பட்டி அதுல வரலையே சார்.
ஆறு படை வீடு சொன்னீங்க. முதல் படை வீடு திருவண்ணாமலை, ரெண்டாவது படை வீடு விருதாச்சலத்து ஆழத்து பிள்ளையார், மூணாவது படை வீடு திருநாராயணூர் பொல்லா பிள்ளையார், நாலாவது படை வீடு திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய கண்டவாரண பிள்ளையார், ஐந்தாவது படை வீடு மதுரையில் உள்ள முக்குருணி விநாயகர், ஆறாவது படை வீடு காசியில் உள்ள துளிராஜ கணபதி. ஆறு வந்துருச்சு. ஆறுக்கும் போனா ஆறு விதமான புண்ணியம் கிடைக்கும். நிறைவா சொல்றாரு ராட்சர முருகட ரத்னம் செட்டியார் சொல்றாரு, ஆறுக்கும் போக முடியாதவங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை பார்த்தா ஆறுக்கும் போன புண்ணியம் கிடைக்கும். எப்படிப்பட்டவர் அவரு? சொற்பொழுது புரியாத மனிதர் குலம் தினம் பணியும் துணை தாழானை கற்பகத்தின் மிடியகற்றும் கற்பகமாம் விநாயகனை கருத்துள் வைப்பான். சொற்பொழுது புரியாத மனிதர் குலம் தினம் பணியும் துணை தாழான் கற்பகத்தின் மிடியகற்றும். அந்த கற்பக மரத்தை போய் எது கேட்டாலும் கொடுப்போம். ஆனா அந்த கற்பக மரத்துக்கே ஒரு வறுமை ஏற்பட்டால் அது யார்கிட்ட வந்து கேட்கணுமா? நம்ம கற்பக பிள்ளையார்ட்ட வந்து கேட்கணுமா? எப்பேற்பட்ட சுவாமி இந்த கற்பக அவரை வணங்கி நம்முடைய திருத்தல யாத்திரையை துவங்குறோம். இப்ப ஆறு பிள்ளையாரையும் பார்த்தாச்சு, ஏழாவதா நம்ம பிள்ளையாரையும் பார்த்தாச்சு. இப்ப சிறப்பு என்ன தெரியுமா? பிள்ளையாரை கும்பிட்டா முருகனை கும்பிடாம இருக்கலாமா? ஆறு படை வீடு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம். தேவயானி மணந்த தலம். மதுரைக்கு மட்டும் ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இந்த பக்கம் ஒரு படை வீடு, இந்த பக்கம் ஒரு படை வீடு. முதல் படை திருப்பரங்குன்றத்தினுடைய கோயில் திருப்பணியை அன்றைக்கு முதன் முதல்ல செஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுகள்ல அற்புதமான கும்பாபிஷேகத்தை பண்ணவங்க நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வைநாகரம் ஐயா. தெரிஞ்சுக்கங்க. மீனாட்சி அம்மன் கோயில் திருப்பணி பண்ண அதே செட்டியார் தான் அங்கேயும் பண்ணாரு. பிரமாதமான திருப்பணி திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் முருகனுக்கே ஒரு பிரமாதமான பாட்டு இருக்கு. காருற்ற தென்பரம் குன்றமது விளையாடும் கருணையானந்த குருவே, காருற்ற தென்பரம் குன்றமது விளையாடும் கருணையானந்த குருவே, காரணமதான பரிபூரண கிருபாகரா கடல் வண்ணனுக்கு முருகா, கமலத்தில் வந்தாய் அனைச்சிறை வைத்தவா கமழ்விழனி எம்பதியனே, கயலத்த விழிமாத நுண்புற பெண்ணுக்கு கால்வேங்கி மரமானவா, கதியான பொதியவரை நலரையும் முரடிக்கு கலையேற்றிய பண்டிதா, கங்காதரன் சிறையில் ஓங்கார பிரணவம் கற்பித்த சுவாமிநாதா, கண்ணல் நிக்கருவு மெய்த்துணா சமணரை கழுமுறையில் விட்ட குமரா, கண்ணாய் இடம்பெற்ற அண்டர்கோ நுக்குவரும் கலியகற்றிய தெய்வமேன்னு வணங்குனா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் எல்லா சகல தோஷ நிவர்த்தியும் பண்ணி அருள் பாலிக்கின்ற அற்புதமான மூர்த்தி திருப்பரங்குன்றம் முருகன்.
ரெண்டாவது படை வீடு தெரியுமா? சமீபத்துலதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. எதுங்க? திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். திருச்செந்தூர்ல உள்ள மூலவர் சுப்பிரமணியர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு ரத்தின கிரீடம் ஒண்ணு இருந்தது. அருமையான ரத்தின கிரீடம். இந்த தகவல் புதிய தகவல், ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிறவங்க சில பேர் புதிய தகவல் எங்களுக்கு ஏதாவது வேணுமே அப்படின்னு கேட்பாங்க, அவங்களுக்காக சொல்றேன். சமீபத்தில் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் அடிக்கடி முழுவதுமான பணிகளில் ஈடுபட்டிருந்த போது அந்த கோயில கிட்டு போத்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், உங்களுக்கு ஒரு தகவல் தெரியுமா அப்படின்னா. சொல்லுங்க ஐயா அப்படின்னு. ஆச்சரியமான விஷயம் சொன்னார். பர்மாவில இருந்து ஒரு நகரத்தார், நான் சொல்றது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல, பிரமாதமான ஒரு கடுக்கன், வைர கடுக்கன் ஒண்ணு வாங்கி வீட்டுல வச்சுட்டு, சொந்த ஊர்ல வச்சுட்டு திரு திருச்செந்தூர்ல சாமி கும்பிட போகணும் அப்பதான் போயிருக்காரு. முருகப்பெருமான சாமி கும்பிட்டுட்டு நேர விடுதியில வந்து நகர விடுதியில படுத்தார். இரவுல முருகன் கனவுல வந்தான். திருச்செந்தூர் முருகன், ஐயா செட்டியாரே, பர்மால புதுசா ஒரு வைர கடுக்கன் ஒண்ணு வாங்கினீங்களே, பெல்ஜியம் டைமண்ட், பிரமாதமான வைர கடுக்கன். அந்த பிரமாதமான அந்த வைர கடுக்கன் நம்ம காதுக்கு தான் தோதா இருக்கும், கொண்டாந்து சன்னதியில கொடுத்துருங்களே. யாரு சொல்றது? சொல்றது யார் சார்? நீங்க பேசினா தான் நான் பேசுவேன். திருச்செந்தூர் முருகனே கேட்கிறான். யார்கிட்ட? கனவுல எந்திரிச்சு உட்கார்ந்தாரு, விடுஞ்சிருச்சு, விஸ்வரூப தரிசனம், எந்திரிச்சு நேர போனாரு, கோயில் கோத்திய பார்த்தாரு. ஐயா, இந்த வைர கடுக்க நான் வீட்டுல வாங்கி வச்சது இவனுக்கு தெரிஞ்சிருச்சியா? அதை கேட்கிறான் முருகன். ஆச்சரியம். ஆனா ஐயர் சொன்னாரு, ஆயிரம் தான் நீங்க சொல்லுங்க, புதிய சிலைகள் செய்யலாம்னு சொல்லி புதிய சிலை செஞ்சு எடுத்துட்டு போறாங்க. ஆனா என்ன தெரியுமா உங்களுக்கு? கனவுல முருகப்பெருமாச்சி அந்த வடமலையப்ப பிள்ளை கனவுல தோன்றி சொன்னானா, நான் பாறையில கடல்ல அந்த டச்சுக்காரர்கள் கொண்டு போகிற போதே பெரிய புயல் காற்று வீசி உள்ளுக்குள்ள இருந்த அந்த சிலையையும் ஒரு நடராஜா சிலையையும் தூக்கி வெளியே போட்டு விட்டாங்க. அது ரொம்ப வருஷமா கடலுக்குள்ளே கிடக்கு. இவங்க புதிய சிலை செஞ்சு கொண்டே வைக்க போறாங்க. கனவுல முருகன் வந்து சொன்னானா, அப்பா நான் கடல்ல மேல கருட பகவான் வட்டமிடும், நேர சண்முகருக்கு நேர சுப்பிரமணிய சண்முகருக்கு நேர சுப்பிரமணியருக்கு நேர ஒரு இத்தனை பரலாம் தூரத்துல எலுமிச்சம்பழ மாலை மிதக்கும், அதுக்கு கீழே நான் இருக்கேன், என்னை எடுத்து கொண்டு வந்து கோயில்ல வைன்னு சொன்னோடனே தயார் பண்ண அந்த முருகன் இருக்கார்ல, அந்த முருகரை பாளையங்கோட்டையில உள்ள கோயில்ல வச்சுட்டாங்க. இன்னைக்கு பாளையங்கோட்டையில அந்த கோயில்ல அந்த முருகன் இருக்கார். அதெல்லாம் சிறப்பு இருக்கோ அது போல பல்வேறு சிறப்பு வாய்ந்த தலங்கள் அதை சுற்றியே இருக்கும். தெரியுமா? வாராகி, ஆதி வாராகின்னு பேரு காசியில இருக்கா. அம்பாள்ல ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த தெய்வம். அதுக்கடுத்து ஒரு தெய்வம் இருக்கு, போய் பாருங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு கோயில் இருக்கு காசியில, போயிருக்கீங்களா? யாராவது சொல்லுங்க பாப்போம்.
தண்டபாணின்னு அந்த ஆலயத்துக்கு பேரு. பைரவர் கோயிலுக்கு பக்கத்திலே வைரவ கோலத்துல முருகப்பெருமான் இருக்கின்ற தலம் தண்டபாணி. துண்டின் தண்டபாணி மாதவம் என்றுதான் அந்த அங்க இருக்கிற போத்திகள் அந்த பண்டாக்கள் சொல்கிற போது, பண்டிட் சொல்கிற போது மந்திரங்களை சொல்வார்கள். துண்டின் தண்டபாணி மாதவம் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். இதுல சிறப்பு பாருங்க, முருகப்பெருமானுக்குள்ள ஒரு ஆலயம் இங்கே தண்டபாணி என்று ஒரு ஆலயம் இருக்கு. அதை கண்டிப்பா காசிக்கு போறவங்க பார்க்க போங்க. எல்லாரும் துண்டிராஜ கணபதியை பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் இருக்கார். காசிக்கு நீங்க வந்தீங்கிறத சாட்சி சொல்றதுக்காக ஒரு பிள்ளையார் இருக்காரு தெரியுமா? அவர் பேரு சாட்சி விநாயகர்னு பேரு. என்ன விநாயகர்? சாட்சி விநாயகர். ரொம்ப பேர் தெரியாது. அதே மாதிரி அந்த பெருமான கூட்டு நீங்க உள்ள போற போது அந்த நிறைய ஆலயங்கள் இருக்கு காசில. எங்க பார்த்தாலும் சிவலிங்கம் தான், ஆலயம் தான். அதுல விவேகானந்தருடைய தாயார் விவேகானந்தரை போல
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.